சென்னையைச் சேர்ந்த சின்னத்திரை நடிகை, நடன கலைஞர் மற்றும் பன்முக திறமை கொண்டவங்க தான் நடிகை VJ Chitra. Vijay TV தொலைக்காட்சியில் பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்படின்ற நாடகத்தில் முல்லை அப்படின்ற கதாபாத்திரத்தின் மூலமாக ரசிகர்கள் அனைவருடைய மனசுலையும் ஒரு நீங்காத இடத்தை பிடிச்சவங்க. அவங்களுக்குன்னு ஒரு மிகப்பெரிய ரசிகர் பட்டாளமே உருவாகிட்டு இருந்துச்சு. கூடிய சீக்கிரமாகவே சினிமாவில் அறிமுகமாக போகிறாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்த நிலையில் கடந்த 2020ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் ஒரு படப்பிடிப்பிற்காக சித்ரா நசரதா பேட்டையில் இருக்கக்கூடிய ஒரு ஹோட்டலில் ஒரு அறையில் தங்கியிருந்த VJ Chitra அங்கு தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டதாக மீடியாக்களில் செய்திகள் வெளியிட்டாங்க. இப்போ வரைக்கும் VJ Chitra தற்கொலை செய்து கொண்டாங்களா அல்லது யாராவது பிளான் பண்ணி அவங்கள மர்டர் பண்ணிட்டாங்களா அப்படின்ற சம்பந்தமாக கோர்ட்டில் கேஸ் நடந்துட்டு தான் இருக்கு. சின்னத்திரை நட்சத்திரமான VJ சித்ராவினுடைய அந்த மரணம் இன்னும் பல பேருடைய மனசுல இருந்தும் அகலாமல் இருந்துகிட்டே தான் இருக்கு. இந்த நிலையில அதே போல மற்றொரு சீரியல் நடிகை இப்போ ரீசெண்டாக தற்கொலை செய்துகிட்டது சின்னத்திரை வட்டாரத்தில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. விஜய் டிவியில் பிரபல முன்னணி சீரியலாக சக்கை போடு போட்டுட்டு இருக்கக்கூடிய சீரியல் தான் சிறகடிக்க ஆசை. இதில் நடிச்சிட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய ராஜேஸ்வரி தான் தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்களாமா. சீரியல் வட்டாரங்களில் இந்த பேச்சு மிகவும் பரபரப்பாகி இருக்கு. விஜய் டிவியில் சக்கப்போடு போட்டுட்டு இருக்கக்கூடிய பிரபலமான முன்னணி சீரியலான சிறகடிக்க ஆசை அப்படின்ற சீரியல்ல ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அதில் சீதா கணவரான அருணின் அம்மாவாக ராஜேஸ்வரி நடிச்சிட்டு வந்துட்டு இருந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஒளிபரப்பான பாக்கியலட்சுமி அப்படின்ற சீரியல்லையும் இவங்க முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வந்துட்டு இருந்தாங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. குடும்ப பிரச்சனையின் காரணமாக தன்னுடைய இரு குழந்தைகளையும் மற்றும் தன்னுடைய கணவரையும் பிரிந்து வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க ராஜேஸ்வரி. இதனாலேயே அவங்க ரொம்ப மன அழுத்தத்தில் இருந்ததா சொல்லப்படுது. அவங்க என்னதான் சீரியல்கள் எல்லாம் போயிட்டு நடிச்சிட்டு வந்துட்டு இருந்தாலும் கூட ஷூட்டிங் இல்லாத அந்த பிரேக் டைம்ல அவங்க ரொம்ப மன அழுத்தத்தில் தனிமையிலே இருந்ததாக அவங்க சீரியலில் கூட நடிச்சவங்கலாம் சொல்றாங்க. இதனாலேயே ரத்த அழுத்த மாத்திரைகளை ரொம்ப அதிக அளவில் அவங்க எடுத்துக்கிட்டாங்களாமா. இதுதான் அவங்களுடைய தற்கொலைக்கு காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இது தற்கொலையா அல்லது இதுக்கு பின்னாடி வேற எதுவும் இருக்கா அப்படின்றது சம்பந்தமா இப்போ போலீசார் வழக்கு பதிவு பண்ணி விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க.